வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அனார்கலி குர்த்திக்கு எப்படி வந்து ஒர்க்கிங் பண்ணியிருக்கோன்னு பார்க்க போகிறோம். இந்த அனார்கலி குர்த்தியோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் என்னோட தயாசுகி சேனலில் இருக்குது. சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பார்ப்போம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சாரீ. இந்த சாரியை தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போது அதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த எல்லோ கலரில் வந்து எடுத்திருக்கேன். எல்லோ கலரில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல் ஒர்க்காக வந்து ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல் ஒர்க்காக வந்து ட்ராயிங் பண்ணிவிட்டு சேம் கலர் த்ரெட்டு எடுத்து லீஃபுக்கு எல்லாம் வந்து சேம் கலர் த்ரெட்டு, இந்த சாரியோட ப்ளூ கலர் த்ரெட்டே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்து யூஸ் பண்ணியிருக்கேன். லீஃப் ஃபுல்லாக வந்து லீஃப் ஸ்டிச் போட்டுட்டு அப்புறம் பீடு வந்து இங்கே வந்து dull gold bead use பண்ணி ஃபுல்லாக வந்து ஸ்டெம்முக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல வந்து இந்த பார்ட்டுக்கு வந்து cut bead use பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த பூ ஸ்டிச் பண்ணுறதுக்கு பேர்ல்ஸு நடுவில் ஒரு பேர்ல் வச்சுட்டு சுற்றி வந்து டல் கோல்டு ஜர்தோஷி இருக்கு இல்லையா, டல் கோல்டு ஜர்தோஷி வச்சு ஃப்ளார்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஒரு ஸ்டிச்சாக வந்து ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட் வந்து ஜர்தோஷி வந்து கட் பண்ணிக்கலாம். ஜர்தோஷி கரெக்டாக நான் வந்து ஒரு 4-5 லேயர் வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்திருக்கேன். எனக்கு எவ்வளோ அளவு வேணுமோ கரெக்டாக அந்த அளவு வந்து பார்த்து நான் கட் பண்ணுறேன். அந்த ரோஸ் ஃபில்லிங்க்கு ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் ஃபில்லிங் பண்ண போகிறேன். அதுக்கு எந்த ஹைட்டில் வேணுமோ அந்த ஹைட்டை வந்து கரெக்டாக இந்த மாதிரி குறித்து கரெக்ட் முன்னாடி வச்சு வச்சு கட் பண்ணியிருக்கேன். இப்போ ரோஸ் ஃபில்லிங்க்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பேர்ல் பீடை வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதை சுற்றி தான் இப்போ வந்து நம்ம ஜர்தோஷி வந்து ஸ்டிச் பண்ணி ரோஸ் மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதாவது ஸ்டெம் ஸ்டிச்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். சிங்கிள் சாட்டன்னு சொல்லுவோம், ஸ்டெம் ஸ்டிச்னு சொல்லுவோம். அதை அப்படியே வந்து ஜர்தோஷி கொடுத்து வந்து தைக்கிறோம். நான் வந்து 24 நம்பர் நீடில், அதாவது 0.4 அதை வச்சு ஜர்தோஷி வந்து தைச்சிட்ருக்கேன். ஒரு ஜர்தோஷி கொடுத்து அதுக்கு பின்னாடி வந்து ஒரு 2 செயின் வரைக்கும் தள்ளி வந்திருக்கேன் பேக்கில். இப்போ இன்னொரு தடவை இன்னொரு ஜர்தோஷி கொடுத்து அதே மாதிரி பேக்கில் 2 செயின் கொடுத்து தள்ளி வந்திருக்கோம். இப்படியே சுற்றி வந்து வைக்க போகிறோம். இப்போது இந்த மொதல் கொடுத்த ஜர்தோஷியில் லைட்டாக வந்து உள்ளே கொடுத்து எடுத்து இப்போ அதுலேருந்து வந்து பேக்கில் திருப்பியும் 2 செயின் வந்து கொடுக்குறோம். ஒரு ஜர்தோஷி கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக்கில் 2 செயின் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு ஜர்தோஷி கொடுக்குறோம். அப்போ உங்களுக்கு எக்ஸாக்டாக பார்க்குறதுக்கு வந்து ரோஸ் மாதிரியே வந்து தெரியும்.
நம்ம இந்த புல்லியன் ஸ்டிச் போடுவோம் இல்லையா த்ரெட்டில், அதே லுக் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ கரெக்டாக வந்து அந்த இதுக்கு முதல்ல போட்ட ஜர்தோஷிக்கு நடுவில் வந்து வைக்கிறோம். வச்சுட்டு அதே மாதிரி பேக்கில் வந்து 2 செயின். இதை நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலும் ரொம்ப அழகாக வந்து போடலாம். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ஜர்தோஷி வந்து கரெக்டாக வந்து நம்ம கட் பண்ணணும். கொஞ்சம் சைஸ் வந்து மாற்றமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது உங்களுக்கு ஒன்றும் அவ்வளோவா வந்து தெரியாது. சுற்றி வந்து நம்ம செயினாக தான் வைக்க போகிறோம், அதனால் லைட்டாக வந்து சேஞ்சஸ் இருந்தால் ஒன்றும் ரொம்ப தெரியாது. ஸோ தைரியமாக வந்து நீங்கள் கட் பண்ணி பிகினர்ஸ் கூட இந்த ஸ்டிச்சை வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு ஒரு ஜர்தோஷி தான் வச்சு நான் இதில் வந்து போட்டு காட்டியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் வந்து பழகிட்டிங்கன்னா நல்லா வந்து லாங் நீடில், ஜர்தோஷி நீடில், அந்த கட்டை வச்ச நீடில் இருக்கு இல்லையா, இரும்பு நீடில், அதில் வந்து தாராளமாக இந்த ஸ்டிச்சை வந்து போடலாம். கரெக்டாக வந்து இந்த பேக்கில் வந்து 2-3 செயின் கொடுத்து நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து ரோஸ் ஃபில்லிங் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த பேட்டர்ன் ஃபுல்லாமே வந்து நான் ஹைலைட்டாக போட்டிருக்கிறது இந்த ஸ்டிச்சு தான். இது நல்லா வந்து அழகான ஸ்டிச்சு. இதை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணலாம். பிகினர்ஸும் வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கூட வந்து கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க, சொல்கிறேன் நான். இந்த ஸ்டிச் வந்து ஈஸியாக வந்து போட்டு பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டிச் வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து நான் லீஃப் போடுறேன். லீஃப் வந்து இதில் ரொம்ப ஈஸியாக வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபுல் பேட்டர்னும் வந்து இந்த லீஃப் வர்றதுனால ஃபாஸ்ட்டாக வந்து போடுற மாதிரி முதல்ல வந்து ஃபுல்லாக வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டுக்கிட்டு நாட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாம். அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போது இங்கேருந்து வந்து உங்களுக்கு ஒரு செயின் கொடுத்து லாங்காக இன்னொரு செயின் கொடுத்து நாட் பண்ணுறோம். இப்போ அடுத்து வந்து லாங்காக செயின் மட்டும் கொடுத்து பேக்கில் எடுத்து எடுத்து ஃபில் பண்ணிகிட்டே வரேன். லாங்காக செயின் கொடுத்து பேக்கில் எடுத்து நாட் பண்ணிடுறோம். லாங்காக செயின் கொடுக்குறோம், பேக்கில் எடுக்கிறோம், நாட் பண்ணுறோம். இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். லைட்டாக வந்து அந்த கேப் இலையில வந்து கேப்பும் தெரியணும், அந்த மாதிரி தான் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த குட்டி குட்டி இதுக்கு வந்து செயின் போட்டு அந்த இலை மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு செயின் கொடுத்து இன்னொரு செயினில் வந்து பேக் எடுத்து எடுத்திருக்கேன். முடிக்கிறப்ப ஒரு டல் கோல்டு பீடு வச்சு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கேன். இப்போ பெரிய லீஃபும் அதே மாதிரி தான் வந்து செஞ்சுருக்கோம். செயின் போட்டுகிட்டே வரோம். அந்த இலை மாதிரி வர்ற இடத்துல ஒரு செயின் வந்து போட்டுட்டு இன்னொரு செயின் லாக் பண்ணி எடுக்கிறோம். அதாவது ஒரே ஒரு தடவை வந்து ஃபில்லிங் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இது வந்து நல்லா அழகான லுக்காக இருக்கும். ஸோ இங்கேயும் வந்து கார்னரில் மட்டும் ஒரே ஒரு பீடு வச்சு கம்ப்ளீட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ ஸ்டெம்முக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக அந்த ஸ்டெம்மோட ஷேப்புக்கு ஒரு ஒரு பீடாக வந்து வச்சுக்கோங்க. டல் கோல்டு பீட் தான் வச்சிட்ருக்கேன். ஒரு ஒரு பீடாக வந்து வச்சுட்டு கரெக்டாக வந்து அந்த பீடு வச்ச இடத்துக்கு பக்கத்தில் வந்து நம்ம செயின் வந்து போடுறோம். அதை லைட்டாக வந்து அந்த பீடை நகர்த்தி விட்டு நீங்கள் செயின் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு வந்து செயின் வந்து தனியாக தெரியாது, பீடோடு சேர்த்து கலராக வந்து தெரியும். அதே மாதிரி இந்த சைடும் வந்து போடுறோம். அதாவது பீடோட ரெண்டு பக்கமுமே வந்து நெருக்கமாக செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு அந்த ஸ்டெம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இதுக்கு வந்து நான் அந்த லாங் நீடில் தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எப்படி வந்து ரோஸ்க்கு வந்து ஃபில் பண்ணோமோ அதே மெத்தட் தான். ஒரு ஜர்தோஷி வந்து வச்சுட்டு பேக்கில் வந்து 2 செயின் போட்டு திருப்பியும் வந்து இன்னொரு ஜர்தோஷி வைக்கிறோம். பேக்கில் 2 செயின் போட்டு இன்னொரு ஜர்தோஷி இப்படியே போட்டே வந்தோம்னா ஸ்டெம் ஸ்டிச் ஃபில்லிங் வந்து உங்களுக்கு நல்லா அழகான ஃபில்லிங்காக வந்து உங்களுக்கு ஆகிடும். ஃபுல்லாக இந்த பேட்டர்னில் இந்த நடுவில் வந்து இந்த ஜர்தோஷியில் வந்து ஸ்டெம் ஸ்டிச் தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ அதை சுற்றி இருக்கிற இடத்துல வந்து கட் பீடு, கருப்பு கலர் கட் பீடு வந்து வைக்க போகிறேன். சுற்றி இருக்க இடம் ஃபுல்லாக வந்து Black colour cut bead வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஃபுல்லாக வந்து அந்த பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி பீடு வந்து வைக்கிறப்போ முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு பீடு தான் வந்து தைக்கணும். நீங்கள் 2-3 வச்சிங்கன்னா ஷேப் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஒரு ஒரு பீடாக வந்து கரெக்டாக வந்து இந்த பேட்டர்னை சுற்றி வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரோம். ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான் வந்து இந்த பேட்டர்ன் ஃபுல்லாகவுமே வந்து நான் செஞ்சுருக்கேன். ஆனால் நல்லா கிராண்டான லுக் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போது இது ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். சிம்பிளான ஸ்டிச்சஸ் வச்சு நல்லா வந்து கிராண்டான லுக்கோடு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டிச் பண்ணி முடித்த பேட்டர்னு. ஸ்டிச் பண்ணி முடித்ததும் நல்லா வந்து அழகான கிராண்டான லுக்கோடு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் குர்த்தி. இந்த குர்த்திக்கு இந்த இதில் யூஸ் பண்ணியிருக்க எல்லா ஸ்டிச்சஸும் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த குர்த்தியோட கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ என்னோட SHINE SUKI சேனலில் இருக்குது. மறக்காமல் அந்த சேனலையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.